வணக்கம். நான் படித்ததில் பிடித்த ஒரு கதையை உங்கள் முன் பகிர்ந்து கொள்கிறேன். இறைவனுக்கு முன். முகலாய மன்னர் அவுரங்கசீப் இஸ்லாம் மதத்தில் மிகுந்த பற்றுடையவர். எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் தொழுகை நேரத்தில் தவறாமல் தொழ வந்துடுவார். ஒரு நாள் தொழுகை நேரத்தில் அனைவரும் கூடிவிட்டனர். ஆனால் அன்று என்ன காரணத்தாலோ மன்னர் சரியான நேரத்திற்கு வர முடியவில்லை. எனவே அந்த மசூதியின் இமாம் தொழுகையை ஆரம்பிக்காது சற்று தாமதித்தார். அப்போது மன்னரும் வந்துவிட்டார். தொழுகை ஆரம்பமாகிவிட்டது. மன்னர் அமைதியாக அதில் கலந்து கொண்டார். தொழுகை முடிந்ததும் அரண்மனை திரும்பினார். உடனடியாக அந்த இமாமை பதவியிலிருந்து நீக்கிவிட்டதாக அறிவித்தார். அமைச்சர் கேட்டார், ஒழுக்கத்தில் சிறந்த அந்த இமாமின் பதவியை ஏன் பறித்தீர்கள்? மன்னர் சொன்னார், நான் இந்த பூவலையில் ஒரு சிறு நிலப்பகுதியை சிறிது காலம் ஆளப்போகிறவன். எனக்காக இந்த பேரண்டத்தை நிரந்தரமாக ஆளும் இறைவனுக்கான தொழுகையை அவர் தாமதப்படுத்தி விட்டாரே, அதை எப்படி ஏற்றுக்கொள்வது? தன் வாழ்க்கையில் இறைவனுக்கு முன்னுரிமை கொடுப்பவர்கள் என்றும் பின்னடைவதில்லை. கேட்டதற்கு நன்றி.